அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தண்டபாணி பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் நம்ம என்னுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சபரிமலை பயணத்தை பற்றிய வீடியோ தான் இந்த வீடியோ ஃபுல்லாக இருக்க போது. அதனால நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் என்னுடன் பயணித்த அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பூஜை கோசம் இந்த ஏற்பாடு எல்லாமே நாங்கள் பண்ணியிருந்தோம். அதாவது எங்கள் ஊர் பார்த்தீங்கன்னா களம்பூர். அங்கே நாங்கள் இது போல் நாங்கள் ஏற்பாடெலாம் பண்ணியிருந்து பூஜை கன்னி பூஜை எல்லாம் நடத்தி முடிச்சுட்டு நாங்கள் பதினாறாம் தேதி, அதாவது பதினைந்தாம் தேதி இரவு தான் நாங்கள் கிளம்புறதுக்கு பிளான் பண்ணி வச்சுருந்தோம். எங்களுடைய தரிசனம் எப்பன்னு பார்த்தீங்கன்னா பதினேழாம் தேதி, அதாவது கார்த்திகை ஒன்னாம் தேதி அதிகாலை ஆறு மணிக்கு எங்களுடைய தரிசன டிக்கெட் நாங்கள் புக் பண்ணியிருந்தோம். அதனால நாங்கள் பதினைந்தாம் தேதி இரவு பன்னிரெண்டு முப்பது மணிக்கு பஸ்ஸுக்கு பூஜை எல்லாம் பண்ணிட்டு நாங்கள் கிளம்புறதுக்கு தயாராக இருந்தோம். நாங்கள் ஒரு மூணு ஈவினிங் ஒரு மூணு நாலு மணிலிருந்து நாங்கள் இருமுடி கட்ட தயாராகி நாங்கள் பார்த்தீங்கன்னா இரவு கிளம்பிட்டோம். கிளம்பி நாங்கள் எப்படி எந்தெந்த ரூட்ல போனோம்னு சொல்லிட்டு சொல்லிடுறோம் பாருங்க. பதினாறாம் தேதி பவானி, சென்னிமலை, சிவன்மலை அந்த ரூட்ல நாங்கள் போயிட்டு இரவு சுமார் இரண்டு மணி அளவில் நாங்கள் எரிமேலி வந்தோம். எரிமேலியில வந்தபோது பார்த்தீங்கன்னா நல்ல கூட்டம் அதிகமாகவே இருந்தது. அந்த கூட்டத்திலே நாங்கள் பார்த்தீங்கன்னா போயிட்டு சாஸ்தா கோவிலை பார்த்துட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா அங்கே பேட்டை துள்ளிட்டு அங்கிருந்து நாங்கள் நெக்ஸ்ட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எரிமேலி தர்மசாஸ்தாவை தரிசனம் செஞ்சுட்டு நாங்கள் கிளம்புறதுக்கு தயாரானோம். பாருங்க, அந்த இரவுலே பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு கூட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த வருடம் என்னுடைய பெரிய பொண்ணு கவிஸ்டி வந்திருந்தா, கூட பார்த்தீங்கன்னா அம்மாவும் வந்திருந்தாங்க. சரிங்களா? ஆல்ரெடி என்னுடைய அண்ணன், என்னுடைய அண்ணன் பையன் எல்லாமே நாங்கள் ஒரு மொத்தம் ஒரு அஞ்சு பேர். நாங்கள் டோட்டல் பஸ்ஸோடைய ஸ்ட்ரென்த் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி எட்டு இருக்குன்னு சொல்லலாம். சரிங்களா? நெக்ஸ்ட் அங்கிருந்து, அதாவது எரிமலையிலிருந்து மூன்றரை இல்லை நாலு மணிக்கு நாங்கள் கிளம்பி நிலக்கல்லுக்கு கரெக்டாக காலையில் ஆறு மணிக்கு நாங்கள் வந்தோம். நிலக்கல்லுக்கு ஆறு மணிக்கு வரும்போது சரியான கூட்டம்னு சொல்லலாம். பஸ் ஃபெசிலிட்டிஸ் இருந்தது, நான் இல்லைன்னா குறைலாம் சொல்லலை. இருந்தாலும் கூட்டம் ரொம்ப அதிகம். ஏன்னா கார்த்திகை ஒன்னாம் தேதியே பார்த்தீங்கன்னா சபரிமலை சன்னிதானம் பக்தர்களுக்கு அலோடு. முன்னாள் ஈவினிங் அஞ்சு மணில இருந்து அலோடு தான். இருந்தாலும் ஃபர்ஸ்ட் நாள் தரிசனம் செய்யறதுக்கு பக்தர்களுடைய கூட்டம் அந்த அளவுக்கு அதிகமாகவே இருந்தது. வர பஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வித்தின் செகண்ட்ல பார்த்தீங்கன்னா ஏறி ஃபுல் ஆயிடுது. அதனால நாங்கள் எல்லாம் ஒரே பஸ்ல போகலான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணின்னு இருந்தோம். கடைசியா எங்களுக்காக ஒரு பஸ் வந்தது. அதில் ஏறி காலையில, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு மணி அளவில் நாங்கள் பம்பைக்கு வந்தோம்.
பம்பையிலேயே சரியான கூட்டம். ஏன்னா அங்கேயே நான் சொன்ன நிலக்கல்ல இருந்த கூட்டம் மொத்தமே பார்த்தீங்கன்னா இங்கே தான் வரணும், அதாவது பம்பைக்கு தான் வரணும். பம்பையிலே நல்ல கூட்டம். நீங்க பார்க்கும் போதே தெரியும் எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கூட்டம் அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு. கடந்த ஒரு வருடத்துக்கு பிறகு மறுபடியும் நாங்க அதாவது சபரிமலைக்கு வர்றதுக்கு அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு ஏக்கம் இருந்தது. அந்த பம்பையில புனித நீர்ல நம்ம குளிச்சுட்டு ஐயனை தரிசனம் செய்யணும்னு சொல்லிட்டு அவ்வளோ ஆர்வத்தோட நாங்க போயிருந்தோம். நான் அதே போல பம்பையிலையும் தண்ணி நல்லா வந்துட்டு தான் இருந்தது குளிக்கிற அளவுக்கு. கூட்டமும் அதிகமாக தான் அங்க குளிச்சுக்கின்னு இருந்தாங்க. சரிங்களா? அதே போல நாங்க இதுக்கு முன்னாடி நாங்க போறது எல்லாமே பாத்தீங்கன்னா இரவு, அதாவது அதிகாலை இரண்டு மணி அளவுல தான் நாங்க பம்பையிலிருந்து நாங்க மேலே ஏறுவோம். காலையில ஒரு ஆறு ஆறரை மணிக்கெல்லாம் நாங்க சாமி தரிசனம் செஞ்சிருவோம். நாங்க எங்களுடைய டிக்கெட்டும் பாத்தீங்கன்னா அந்த டிக்கெட்டு தான் நான், அதாவது அந்த டைமிங் தான் நாங்க புக் பண்ணியிருந்தோம். இந்த வாட்டி நாங்க போனதே பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவாயிடுச்சு, அதாவது லேட் ஆயிடுச்சு. அதனாலதான் நாங்க காலையில இந்த டைம்ல நாங்க பம்பை வர மாதிரி ஆயிடுச்சு. சரிங்களா? என்னுடைய முந்தைய வீடியோக்கெல்லாம் பார்த்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இல்லைன்னா நான் என்னுடைய பிளேலிஸ்ட்ல போயிட்டு பாருங்க, ஒவ்வொரு வருஷத்தோடைய சபரிமலை பயணம்னு சொல்லிட்டு போட்டிருப்போம். அதுல எல்லாமே நாங்க போறது பாத்தீங்கன்னா இரவு தான் இருக்கும். அதாவது அதிகாலையில போற மாதிரி இருக்கும். விடியற் காலையில நாங்க சாமி தரிசனம் செஞ்சுட்டு ஒரு எட்டு ஒன்பது மணிக்கெல்லாம் நாங்க கீழே நாங்க இறங்கிடுவோம். இந்த வாட்டி அந்த டைம் தான் நாங்க மேலே ஏற போறோம். சரியா? அதாவது பகல் முறையில நாங்க மேலே ஏறுற மாதிரி எங்களுக்கு இந்த வாட்டி எங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. பாருங்க, மய அதெல்லாம் எதுவுமே இல்லை, கூட்ட நெரிசல் தான். இருந்தாலும் பம்பையில அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா மக்கள் அதிகம், அதாவது பக்தர்கள் அதிகமா பாத்தீங்கன்னா குளிச்சுக்கின்னு இருந்தாங்க. ஓரளவுக்கு சென்டர்லயே பாத்தீங்கன்னா போயிட்டு குளிச்சாங்க. ஏன்னா தண்ணி அந்த அளவுக்கு ரொம்ப அதிகம்லாம் கிடையாது. கால் அந்த முட்டி காலுக்கும் கீய அளவுல தான் பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு அடி தான் இருக்கும். ஒரு ரெண்டு ஒரு ஒன்றரை ரெண்டு அடி இருக்கும். அந்த அளவு தான் பாத்தீங்கன்னா தண்ணி இருந்தது. அதனால ஃபுல்லா போயிட்டு குளிக்கிறதுக்கு நல்ல வசதியா தான் இருந்தது. சரிங்களா? என்னுடைய மகள் முதல் வருடமா இருக்கிறதால பாத்தீங்கன்னா ரொம்ப எதிர்பார்ப்பு அதிகமா இருந்தது அவளுக்கு. பம்பையில எப்படி இருக்கும், குளிக்கிறதுக்கு தண்ணி எந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா சில்லுன்னு இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே சொல்லி தான் பாத்தீங்கன்னா இட்டுக்குன்னு வந்தேன். அதே போல குளிக்கும் போது ரொம்ப பாத்தீங்கன்னா கஷ்டப்பட்டா. ஏன்னா ரொம்ப சில்னஸா இருந்தது காலையில. அந்த அளவுக்கு இருந்ததால் இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அந்த மூணு மூணு வாட்டி தலையில முக்கும் பாத்தீங்களா, அது மாதிரி முடிச்சு முடிச்சுட்டு தான் பாத்தீங்கன்னா நாங்க வெளியே வந்து பூஜையெல்லாம் செஞ்சுட்டு நாங்க கிளம்பணும். அதே போல கிளம்பும் போது பாத்தீங்கன்னா என்னால ஸ்டார்டிங்ல இருந்து அந்த சபரி பீடம் வரைக்கும் என்னால வீடியோ எடுக்க முடியல. நான் என்னுடைய அம்மாவோட வந்தேன். என்னுடைய மகள், என்னுடைய அண்ணன், அடுத்தது அண்ணன் பையனா கூட என்னுடைய மகள் போயிட்டா. அவ கொஞ்சம் ஃபாஸ்டா போயிட்டா. அவளுக்கு தான் நான் பாத்தீங்கன்னா ரொம்ப பயமாவே இருந்தது, எப்படி நடக்க போறாங்கன்னு தெரியல. இருந்தாலும் ரொம்ப ஃபாஸ்டா அவங்க போயிட்டாங்க. நானும் அம்மா எல்லாம் ஸ்லோவா வர வச்சு அந்த வீடியோ என்னால எடுக்க முடியல. இங்க பாருங்க, சபரி பீடத்துல இருந்து தான் என்னால வீடியோ, ஏன்னா என்னுடைய போனை என்னுடைய அண்ணன் பையன்கிட்ட கொடுத்துட்டு இருந்தேன். அதனால ஃபுல் அண்ட் ஃபுல்லு அந்த கேப்ல என்னால வீடியோ எதுவுமே என்னால் எடுக்க முடியல.
ரிட்டர்ன் வரும்போது நான் உங்களுக்கு அந்த வீடியோலாம் நான் உங்களுக்கு காட்டுறேன், சரிங்களா? சபரி பீடத்துக்கு முன்னாடி இருக்கிற வீடியோலாம் லாஸ்ட்டாக முன்னாடியே போயிட்டு நாங்கள் போகும்போதே நாங்கள் ஒரு பிளான் பண்ணிட்டு தான் போவோம். யார் எந்த டைம் எப்படி நீங்கள் பம்பையிலிருந்து கிளம்புனாலும் அந்த சபரி பீடம் தாண்டி சரங்குத்தி தாண்டி சபரி பீடம் தாண்டி எல்லாருமே போயிட்டு வெயிட் பண்ணணும். அது நீங்கள் எவ்வளோ சட்டுன்னு போயிட்டாலும் சரி, லேட்டாக வந்தாலும் சரி, அவங்களுக்கோசம் எல்லாருக்கோசம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் நாங்கள் அங்கேருந்து ஒரு பேட்சாக நாங்கள் கிளம்புவோம். கிளம்பும் போது எங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸே காத்துக்கின்னு இருந்தது. ஏன்னா அந்த ஏற்கனவே நார்மல் பாதை இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாதையில் எங்களை விடாமல் இந்த கைத பாதைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, சரங்குத்தி தாண்டி டபுள் வே இருக்கும், அந்த குடோன் குடோனா கட்டி வச்சிருப்பாங்க பாருங்க, அந்த ரூட்ல அனுப்பிச்சாங்க. அப்பயே எங்களுக்கு ஒரு ஷாக் தான், ஏன் இந்த ரூட்ல அனுப்புறாங்கன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் விசாரிக்கும் போது தான் தெரிஞ்சது, நைட்டு சாமி தரிசனம் செஞ்சு முடிச்சுட்டு வர பக்தர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ரூட்ல வராங்க, ஹெவி க்ரோடு. அதனால போறதும் வரத்தும் ஒரே ரூட்ல இருந்தா கண்டிப்பா ரொம்ப கொஞ்சம் கூட்ட நெரிசல் அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு சபரிமலைக்கு போற பக்தர்களை இந்த ரூட்ல விட்டுட்டாங்க. சபரிமலை தரிசனம் முடிச்சுட்டு வராங்க பாத்தீங்களா பக்தர்கள், அவங்கள அந்த அந்த நார்மல் பாதையில, அதாவது டிராக்டர் போகும் பாத்தீங்களா, அந்த பாதையில அலோவ் பண்ணாங்க, சரிங்களா? பாருங்க, என் மக தான் நின்னுக்கின்னு இருக்கா. ரொம்ப ஃபாஸ்டாவே போனா நாங்க தான் கொஞ்சம் கட்டுப்படுத்தி பொறுமையாவா பொறுமையாவா பொறுமையாவான்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். நான் இந்த அளவுக்கு எதிர்பார்க்கவே இல்லை, நடக்க முடியுமா முடியாதான்னு தெரியல, நம்ம என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருந்தேன். கொஞ்சம் கூட அந்த கஷ்டத்தையே கொடுக்கலன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அசால்ட்டா பார்த்தீங்கன்னா ஏறிட்டா. இருமுடி கூட வெய்யி நான் எடுத்துக்கின்னு வரேன்னு தான் சொல்லியிருந்தா. எங்களுக்கு ஒரு சின்ன பயம், சப்போஸ் ஸ்லிப் ஆயிட்டு கீழே விழுந்துச்சுன்னா எதுக்கு தேவையில்லாத குழந்தைக்கு கஷ்டம்னு சொல்லிட்டு ஒரு சில இடத்துல மட்டும் நாங்கள் கொடுத்துட்டு கொடுத்துட்டு நாங்கள் என்ன பண்ணோம், வாங்கிக்கணும். அதே போல போற இடத்துல இந்த செட்டு கிட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஏற்கனவே சொன்னோம் பார்த்தீங்களா, ஃபர்ஸ்ட் நாள் தரிசனம்னு சொல்லிட்டு செட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிக்கின்னு இருந்தாங்க. சப்போஸ் பிற்காலத்துல, பிற்காலம்னு சொல்லும் போது பிறகு இதுக்கு பிறகு வர பக்தர்கள் ரொம்ப கூட்ட நெரிசல் அதிகமானா இந்த செட்டுலலாம் பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணி தங்க வச்சு அந்த டைமிங்கோடு அனுப்பலாம்னு சொல்லிட்டு பிளானா என்னன்னு தெரியல. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெடி, அதாவது என்னது ரெடி பண்ணிக்கின்னு தான் இருந்தாங்க. அதே போல் இத்தனை வருடம் நாங்கள் இத்தனை வருடம் போகும்போது எங்களுக்கு இது வரைக்கும் நாங்கள் அந்த எதுவுமே எங்களுக்கு போகிற வழியில தண்ணி மட்டும்தான் கொடுப்பாங்க. ஆனால் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா பிஸ்கெட்லாம் கொடுத்தாங்க. அது கொஞ்சம் புது எக்ஸ்பீரியன்ஸாகவே இருந்தது. பிஸ்கெட் சாப்பிட்டதுக்கு நல்ல ஒரு எனர்ஜி, அதாவது நம்ம ஏற்கனவே அந்த தண்ணியை குடிச்சா நமக்கு ஒரு எனர்ஜி கிடைக்கும். அதே போல் பிஸ்கெட்டும் கொஞ்சம் நல்லாவே இருந்ததுன்னு சொல்லலாம். அது இந்த வருஷத்துல இருந்து கொஞ்சம் புதுசாக பண்ணியிருக்காங்க. அது பக்தர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவே இருந்தது. நெக்ஸ்ட் நாங்கள் எல்லாம் கிட்ட வந்துட்டோம். அதாவது அந்த பதினெட்டு படி ஏறத்துக்கு முன்னாடி அந்த செட் இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கே வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். டைமிங் பார்த்தீங்கன்னா ஆயிடுச்சு. நாங்கள் அந்த சபரி பீடம் வரும்போதே பார்த்தீங்கன்னா ஒன்பதரை மணி. அப்புறம் அங்கிருந்து கிளம்பி நாங்கள் சன்னிதானம் கிட்ட வரும்போது இங்கே ஒரு பத்து பத்தே காலே ஆயிடுச்சு. சாமி தரிசனமும் நாங்கள் ஒரு பத்தரை மணிக்குள்ள நாங்கள் சாமி தரிசனம் பண்ணிட்டோம். இந்த டைம்ல போக வச்சு சாமி தரிசனத்துக்கு எங்களுக்கு ஓரளவுக்கு க்ரோடு இல்லை, ஓரளவுக்கு ஃப்ரீயாகவே இருந்ததுன்னு சொல்லலாம். ஏன்னா நைட்டு வந்த பக்தர்கள் மொத்த பேர் வெயிட் பண்ணி காலையில், அதாவது நாலு மணியில இருந்து தான் சாமி தரிசனம் செஞ்சாங்க. அதனால அவங்களுடைய எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாம் காலையிலே சாமி தரிசனம் முடிச்சுட்டு அவங்க ரிட்டர்ன் கிளம்பிட்டாங்க. இதுக்கப்புறம் வர பக்தர்கள் மட்டும்தான் இருக்க வச்சு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கிட்ட, அதாவது அந்த அந்த பதினெட்டு படிக்கு முன்னாடி நம்ம ஏறுவோம் பார்த்தீங்களா, அங்க இருந்து தான் பார்த்தீங்கன்னா கூட்டமே அதாவது கொஞ்சம் ஸ்டக்காய் ஸ்டக்காகி போச்சு. மற்றபடி அந்த செட்டுலலாம் நாங்கள் வரும்போது ஃப்ரீயாகவே வந்துட்டோம் பாருங்க. ஃபர்ஸ்ட் நாள் அந்த டெக்கரேஷன் பூ மாலையிலே பார்த்தீங்கன்னா சுவாமி சரணம்னு சொல்லிட்டு அந்த பூ டெக்கரேஷன்லேயே பண்ணியிருந்தாங்க. அது ரொம்ப பார்க்கறதுக்கு அற்புதமாக இருந்தது. இங்க இருந்து தான் ஃப்ரெண்ட்ஸ் கூட்ட நெரிசலே பார்த்தீங்கன்னா அதிகமாக இருந்தது. அதே போல் நான் என்னுடைய மகளை இட்டுக்குன்னு போக வச்சு எங்களுக்கு ஓரளவுக்கு பிரச்சனை இல்லை. அந்த படி ஓரத்தில் பார்த்தீங்கன்னா போலீஸ்கார் நீங்கள் ஓரமாக வந்துருங்கன்னாங்க, ஏன்னா குழந்தை இருக்கிறதால. அதனால அவங்களுடைய ஹெல்ப்போட பார்த்தீங்கன்னா என்னுடைய மக ஏறிட்டா. அவ பின்னாடி பார்த்தீங்கன்னா நானும் ஏறி வந்துட்டேன். அடுத்தது அம்மாவும் பின்னாடியே வந்துட்டாங்க. ஓரளவுக்கு கதை குழந்தை பெரியவங்க இருக்க வச்சு கொஞ்சம் சேஃப்டியாக அந்த ஓரமாக நாங்கள் மேலே ஏறிட்டோம். நெக்ஸ்ட் சாமி தரிசனம் செய்யறதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இங்கே ரெண்டு கியூ இருக்கு பார்த்தீங்களா. அது ஸ்ட்ரெயிட்டாக போகிறது பார்த்தீங்கன்னா நம்ம சாமியை கொஞ்சம் எட்ட இருந்து பார்க்குற மாதிரி வரும். அங்கே நின்றுன்னு இருக்காங்க பார்த்தீங்களா ஓரத்தில், அவங்க சாமியை கொஞ்சம் கிட்ட பார்க்குற மாதிரி இருக்கும் சரிங்களா. அதனால அந்த கியூ பார்த்தீங்கன்னா மூவே ஆகலை, அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்டக் ஆகி நிற்கிற மாதிரி நிற்குது. இது மட்டும் கொஞ்சம் நல்லா மூவிங்லேயே இருந்தது. சரி நம்ம குழந்தைய வச்சுன்னு இருக்கோம், இங்கே நின்னா அந்த கியூவில் போனால் கண்டிப்பாக டைம் அதிகமாக ஆகிடும்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த ஸ்ட்ரெயிட்டாக போது பார்த்தீங்களா இதிலே தான் நாங்கள் போனோம். போய் முடிச்சுட்டு பதினோரு முப்பதுக்கெலாம் நாங்கள் சாமி தரிசனம் செஞ்சு முடிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் சாமி தரிசனம் முடிச்சதுக்கு அப்புறம் நெய்யே நாங்கள் நெய் தேங்காய் எங்கே உடைப்போம்னா அந்த மஞ்சள் மாதாக்கு பேக் சைடில் மணி மண்டபம், ஐயனுடைய மணி மண்டபம் இருக்குது பார்த்தீங்களா, அதற்கு பக்கத்தில் தான் நாங்கள் பார்த்தீங்கன்னா எங்களுடைய நெய் தேங்காவை நாங்கள் உடைப்போம். அதே போல் நாங்கள் பம்பையிலேருந்து ஏறும்போது பார்த்தீங்கன்னா பக்தர் அதாவது எங்களோட கூட வந்தாங்க அந்த நாற்பத்தி எட்டு பேருக்கும் நாங்கள் ஒரு ரூல்ஸ் ஒன்று சொல்லிடுவோம். நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் ஏறினாலும் சபரி பீடம் அந்த சரங்கொத்தி தாண்டி அந்த செட்டில் போயிட்டு நீங்கள் எல்லாருமே வெயிட் பண்ணுங்க, எல்லாரும் வந்ததுக்கு அப்புறம் அங்கிருந்து தான் நம்ம கிளம்பணும்னு சொல்லிட்டு அதை ஒரு கண்டிஷன் ஒன்று சொல்லிடுவோம். அதே போல் அங்கே நீங்கள் எவ்வளோ சட்டுன்னு போனாலும் சரி பொறுமையாக வந்தாலும் சரி எல்லாரும் வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த சபரி பீடத்துலேருந்து நாங்கள் அடுத்தது நாங்கள் கிளம்புவோம். சபரி பீடத்தில் நாங்கள் அடுத்தது என்ன சொல்லிடுவோம்னா, நீங்கள் ஐயனை தரிசனம் செஞ்சு முடிச்சுட்டு அந்த மஞ்சள் மாதா சாமியை நீங்கள் தரிசனம் செஞ்சுட்டு மணி மண்டபத்துக்கு பக்கத்தில் போயிட்டு நீங்கள் வெயிட் பண்ணுங்க. எல்லா பக்தர்களும் அங்கே தான் வருவாங்க. வந்ததுக்கு அப்புறம் நம்ம நம்மளுடைய நெய் தேங்காயை உடைக்கலாம்னு சொல்லிட்டு இதையும் நாங்கள் சொல்லிடுவோம். சாமி தரிசனம் செஞ்சு முடிச்ச பக்தர்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தராக போயிட்டு மஞ்சள் மாதா தாயன் பார்த்தீங்கன்னா தரிசனம் செஞ்சுட்டு மணி மண்டபத்தை போயிட்டு தரிசனம் செஞ்சுட்டு அதற்கு பக்கத்தில் எல்லாரும் போயிட்டு வெயிட் பண்ணுவாங்க. எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் தான் நாங்கள் எங்களுடைய நெய் தேங்காய் உடைக்க ஆரம்பிப்போம். நாங்கள் சாமி தரிசனம் செஞ்சதே பத்தரை மணின்னு சொன்னேன். பதினோரு மணி வரைக்கும் தான் எல்லா நாட்களிலையும் பார்த்தீங்கன்னா நெய் அபிஷேகம் இருக்கும். நாங்கள் வரும்போதே சாமி தரிசனம் செஞ்சுட்டு வரும்போதே நாங்கள் விசாரிக்கும் போது இன்னைக்கு பதினோரு முப்பது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நெய் அபிஷேகத்துக்கு அலோடுன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதனால வந்த பக்தர்கள் எல்லாரையும் நாங்கள் வர வச்சு எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக நெய் தேங்காயை உடைக்க முடியுமோ எல்லாத்தையும் நாங்கள் உடைச்சு முடிச்சு ஒரு பதினோரே காலுக்குள்ள நாங்கள் எல்லாத்தையுமே நாங்கள் முடிச்சிட்டோம். பதினொன்று பதினஞ்சுக்குள்ள.
அதன் பிறகு நெய் அபிஷேகத்துக்கான நெய்யை நாங்கள் எடுத்துக்கின்னு போயிட்டு டோக்கன் வாங்கி போயிட்டு கரெக்டாக அந்த பதினோரு முப்பதுக்குள்ள நெய் அபிஷேகத்துக்கு முன்னாடி நாங்கள் எங்களுடைய நெய்யை ஐயனுக்கு சாத்தி அபிஷேகம் முடிச்சுட்டு அவங்க கொடுக்குற பிரசாதத்தை அந்த நெய்யை நாங்கள் வாங்கிக்கின்னு வந்தோம். கரெக்டாக எங்களுக்கு டைமிங் பார்த்தீங்கன்னா சுகூராக இருந்தது. இது வரைக்கும் நாங்கள் இது போல் சுகூரான டைமிங்கில் நாங்கள் வந்ததே கிடையாது. ஏன்னா நாங்கள் சொன்ன நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நைட்டு ரெண்டு மணிக்கெல்லாம் நாங்கள் ஏற மேலே ஏற கிளம்பிடுவோம். வெடியற் காலையில் நாங்கள் அஞ்சுலேருந்து ஆறு மணிக்குள்ளே நாங்கள் சாமி தரிசனம் முடிச்சுட்டு ஏழு மணிக்குள்ளே நெய் தேங்காயை நாங்கள் உடச்சி முடிச்சிருவோம். நாங்கள் அங்கேருந்து நாங்கள் கிளம்பி எட்டு ஒன்பது மணிக்கெல்லாம் நாங்கள் பம்பை நிலக்கல்லுக்கு வந்து மேக்சிமம் ஒரு பதினோரு மணி, அதிகபட்சம் பதினோரு மணி சொல்லலாம். அதுக்குள்ளே நாங்கள் பார்த்தீங்கன்னா நிலக்கல், அதாவது நிலக்கல்லுல இருந்தால் நாங்கள் நெக்ஸ்ட்டு குற்றாலத்துக்கு கிளம்பிடுவோம். இந்த வாட்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா டைமிங் ஏடா கூடமா எல்லாமே மாறிடுச்சு. அதனால தான் இந்த அளவுக்கு லேட் ஆயிடுச்சு. ஏதோ நல்லபடியாக சாமி தரிசனமும் செஞ்சோம், நெய் அபிஷேகமும் சிறப்பாக இருந்தது. நெக்ஸ்ட் அங்கிருந்து நாங்கள் கிளம்பணும். ஒரு பதினொன்றரை பதினொன்றே ஆயிடுச்சு. அதான் நெய் அபிஷேகம்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பும் போது பார்த்தீங்கன்னா பதினொன்னே முக்காவே ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். அப்புறம் இங்கே ஐயனுடைய பதினெட்டு படிக்கு முன்னாடி நின்று ஃபோட்டோலாம் எடுக்கலாம்னு சொல்லிட்டு இங்கே வந்து நின்று குரூப் ஃபோட்டோ அப்புறம் ஃபேமிலி ஃபோட்டோ எல்லாம் எடுத்துக்கின்னு அதுக்கப்புறம் தான் நாங்கள் கிளம்புனோம். கிளம்பும் போது அங்கேயே நாங்கள் சொல்லிட்டோம், நீங்கள் பம்பையில் சபரி பீடத்தில் எங்கேயும் வெயிட் பண்ண தேவையில்ல, நேராக போயிட்டு நிலக்கல்லுக்கே போயிட்டு பஸ்ஸில் ஏறி உட்காந்துருங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தோம். அதனால அவங்கவுங்க பார்த்தீங்கன்னா கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த நெய் தேங்காய் போடுவோம் பார்த்தீங்களா, அதான் பார்த்தீங்கன்னா தீஜோலை எரிஞ்சிக்கின்னு இருக்கு. நல்ல தரிசனம். அங்கிருந்து நாங்கள் கிளம்புறதுக்கு பார்த்தீங்கன்னா ரெடி ஆகணும். அடுத்து ஒரு வருடம் பார்த்தீங்கன்னா காத்துக்கின்னு இருக்கணும் நம்ம ஐயனை தரிசனம் செய்யறதுக்காக. அதனால அங்கிருந்து பிரிய மனம் இல்லாமல் நாங்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா கிளம்பி வந்தோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த டைம்லையும் பார்த்தீங்கன்னா அதாவது நெய் அபிஷேகம் முடிஞ்சிச்சு. இப்பயும் நல்ல கூட்டம் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது என்னுடைய பொண்ணு சாமி எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு நாங்கள் கேட்டோம். அதுக்கு அவ பதில் சொல்லாம ஐயன் மாதிரியே உக்காந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோக்கு போஸ் கொடுத்தா அதை தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்பயும் பாருங்க நெய்யை நம்ம மேக்சிமம் பார்த்தீங்கன்னா பக்தர்கள் எல்லாரும் என்ன நினைச்சு வருவாங்கன்னா நம்மளுடைய நெய்யை அபிஷேகத்துக்கு நம்ம கண் எதிர்க்கு பண்ணணும், அபிஷேகத்தை பண்ணணும்னு சொல்லிட்டு தான் நம்ம எதிர்பார்த்து வருவோம். ஆனால் ஒரு சில பக்தர்கள் அந்த டைமிங் எல்லாமே மாறுது. அவங்க நம்ம நெய் அபிஷேகத்தை ஐயனுக்கு கொடுத்துட்டு அங்கே நம்ம ஒரு நெய்யை வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த பிளான்ல கூட வருவாங்க. அது போல தான் இப்போ நாங்கள் முடிச்சுட்டு நாங்கள் எல்லாமே கிளம்புறோம். இந்த டைம்லயும் எவ்வளோ பக்தர்கள் ஏறிக்கின்னு இருக்காங்க பாருங்க. டைமிங் ஒரு மணி வரைக்கும் தான் சா ஐயனுடைய தரிசனம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மூணு மணிக்கு மேலே தான் நடை திறக்கப்படும். இப் இருந்தாலும் இந்த டைமிங்ல போகும்போது அந்த சா ஐயனுடைய திருநடை சாத்திய பிறகு பக்தர்கள் எவ்வளோ பேர் அங்கே அந்த செட்டில் நிற்கிறாங்களோ அப்போ கூட்ட நெரிசல் அதிகமாகவே ஆயிடும்.
நம்ம சாமி தரிசனம் செய்யறதுக்கு நமக்கு சரியான டைமிங்னு பார்த்தீங்கன்னா அந்த காலையில் ஒரு ஏழு எட்டு மணி ஒரு நல்ல டைமிங். ஏன்னா நைட்டு எவ்வளோ பக்தர்கள் இருந்தாலும் அவ்வளோ பேரும் அந்த அதிகாலையிலேருந்து சாமி தரிசனம் செய்யும் போது கூட்டம் குறைஞ்சிரும். அதே போல் நம்ம அந்த ஒரு பன்னிரெண்டு மணிக்குள்ளே நீங்கள் சாமி தரிசனம் செஞ்சிட்டிங்கன்னா ஓரளவுக்கு அப்போ கூட்டம் கம்மியாக இருக்கும். அடுத்தது நடை திறந்த பிறகு, அதாவது ம சாயங்காலத்தில் மாலையில் நடை திறந்த பிறகு நம்ம சாமி தரிசனம் செய்யும் போது அப்பயும் நமக்கு கொஞ்சம் கூட்டம் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க வெயிட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அந்த பக்தர்கள் சாமி தரிசனம் செய்யும்போது கொஞ்சம் கூட்டம் க்ரௌட் ஆகும். மீண்டும் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஓரளவுக்கு ஃப்ரீ ஆகும். ஒரு ஏழு எட்டு மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஆகும்னு சொல்லலாம். சரிங்களா? அதனால நீங்கள் வர பக்தர்கள் உங்களுடைய டைமிங் கரெக்டாக பார்த்து அதுக்கேற்ற மாதிரி டைமிங்கை புக் பண்ணுங்க. புக் பண்ணி ஒரு மூணு நாலு மணி நேரம் முன்ன பின்ன ஆனாலும் இங்கே நம்மள எதுவும் சொல்லறதில்ல. அன்னைக்கான டிக்கெட் மட்டும் இருந்தால் போதும், நம்மளை தாராளமாக என்ன பண்ணுறாங்க, உள்ள அலோவ் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். டோலிலையும் பார்த்தீங்கன்னா நிறைய ஐயப்ப பக்தர்கள் பார்த்தீங்கன்னா பயணம் செஞ்சுக்கின்னு வராங்க. நாங்கள் இறங்குற ஜனம் தான் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கம்மின்னு சொல்லலாம். மேலே அதாவது ஐயனை பார்க்கறதுக்கு வர ஜனம் தான் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு அதிகம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் நெக்ஸ்ட்டு இந்த சபரி பீடத்துக்கு நாங்கள் வந்துட்டோம். அங்கேருந்து ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். டைமிங் பார்த்தீங்கன்னா ஒரு மணியே ஆயிடுச்சு நாங்கள் சபரி பீடம் வரும்போது. அங்கே கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கீழே அந்த நீலிமலை, அப்பாச்சி மேடு எல்லாமே நாங்கள் இறங்கி கிளம்பணும் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் இந்த சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக வந்து இந்த வீடியோவை பார்க்குறீங்கன்னா, என்னுடைய பெயர் பார்த்தீங்கன்னா தண்டபாணி. இந்த சேனலின் பெயர் கோவிலுக்கு போலாமா. இதில் கோவில்கள் பற்றிய பல வீடியோக்கள் பார்த்தீங்கன்னா இருக்கும். அதே போல் சுற்றுலா தலங்கள், மிகவும் பழமையான அரண்மனைகள், இன்னும் பார்த்தீங்கன்னா இதில் நிறைய வீடியோக்கள் உள்ளே இருக்கும். உங்களுக்கு சப்போஸ் இந்த சேனல் பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மற்றும் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் பட்டனை அழுத்திக்கங்க. அப்போதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அதே போல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு என்னுடைய சபரிமலை பயணத்துடைய வீடியோவை முதல் வீடியோ இது. இதன் பிறகு நாங்கள் போனோம் பார்த்தீங்களா மற்ற கோவில்கள், அந்த கோவிலுடைய வீடியோக்களும் பார்த்தீங்கன்னா இதன் பிறகு ஒன் பை ஒன்னாக வரும். இதன் பிறகு அடுத்தடுத்த வீடியோக்கள், அந்த வீடியோக்கள் எல்லாமே வரும். என்னுடைய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சபரிமலை பயணம்னு சொல்லிட்டு பிளே லிஸ்ட்டில் இருக்கும். அது உள்ளே போனீங்கன்னா இந்த ஆண்டு நாங்கள் எந்த கோவில்லாம் பயணிச்சோமோ அனைத்து வீடியோக்களும் நான் எடுத்து ஒன் பை ஒன்னாக போடுவேன். நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சரங்குத்தி என்னால் போ போகும்போது இந்த சபரிபீடம் சரங்குத்தியான வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா ஏற்கனவே சொன்னேன் என்னுடைய மகள் வேகமாக போயிட்டான்னு சொல்லிட்டு. அதனால் வரும்போது தான் என்னால் இந்த இடத்துல வீடியோ எடுக்க முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கேயும் பார்த்தீங்கன்னா நல்லா, அதாவது நாங்கள் அந்த ஃபர்ஸ்ட் நாள் தான் போனோம். அப்பயே பார்த்தீங்கன்னா அந்த சரங்குத்தி இடம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். அதை இந்த என்னுடைய பொண்ணு போயிட்டு குத்தத்துக்கே பார்த்தீங்கன்னா இடமே இல்லை, அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருந்தது. அந்த அதாவது அந்த அளவுக்கு, அதாவது நீங்கள் உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும், வர ஐயப்ப பக்தர்கள் அனைவரும் பார்த்தீங்கன்னா இந்த சரங்குத்தியில குத்த மாட்டாங்க. கன்னிமார்கள் மட்டும்தான், அதாவது முதல் முறையா ஐயனை தரிசனம் செய்து வராங்க பார்த்தீங்களா கன்னிசாமிகள், அவங்க மட்டும்தான் அந்த சரங்குத்தி அந்த வெளு இது வேல் மாதிரி ஒன்று இருக்கும், அந்த கத்தி, அது ரெண்டுத்தையும் பார்த்தீங்கன்னா அங்கே எடுத்துன்னு வந்து சாத்துவாங்க. அப்பயே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரஷ் இருந்தது. முதல் நாளே அவ்வளோ க்ரௌடு வந்திருக்கு. அதாவது கன்னி சாமிகளே அவ்வளோ கூட்டமாக வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு இதில் இருந்தால் நம்ம தெரிஞ்சுக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு இங்கிருந்து எங்களுடைய பயணத்தை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். அதாவது கீழே வரத்துக்கு நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் காலையில் நாங்கள் கிளம்பும் போது எங்களால் சாப்பிட முடியல. ஏன்னா குளிச்சு முடிச்சுட்டு எட்டு மணிக்கெல்லாம் நாங்கள் கிளம்புனோம். சரி சாப்பிட்டு ஏறினா ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு அதனால ரிட்டர்ன் வரும்போது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொன்ன மணி ஒன்று ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு மேலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டல் இருக்குது. அந்த டவுனில் திரும்பும் போது அந்த செட்டில் நம்ம டவுன் வளைவோம், அங்கே ஒரு ஹோட்டல் இருக்குது. அங்கே தான் நாங்கள் சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு தான் நாங்கள் இறங்கவே ஸ்டார்ட் பண்ணோம். சரிங்களா? ஏன்னா ஏறும்போது தான் நம்ம சாப்பிடாம ஏறணும். இப்பயும் நம்ம சாப்பிடாம இறங்கினா ரொம்ப பார்த்தீங்கன்னா கஷ்டமாயிடும். அதனால மேலேயே பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்ப ஆரம்பித்தோம். எப்பயுமே அங்கே மேலே இந்த sabarimala ayyappa சேவா சங்கத்து சார்பாக அங்கே அன்னதானம் இருக்கும். அதாவது மஞ்சள் மாதாக்கு ரைட் சைடில். இப்போ என்னன்னு தெரியல, நாங்கள் வரும்போதே போயிட்டு பார்த்துட்டு தான் வந்தோம். அங்கே இப்போ அன்னதானமே நடக்கலன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. ஆனால் இதுக்கு மஞ்சள் மாதாக்கு பேக் சைடில் அன்னதான மண்டபம் ஒன்று இருக்கு. அங்கே அன்னதானம் நடக்குது, கஞ்சி தராங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. சரி அங்கே போயிட்டு வரத்துக்கு லேட் ஆயிடுமோன்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணோம், இப்படியே நாங்கள் கிளம்பிட்டோம். அதனால நாங்கள் ஹோட்டலில் சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் எங்களுடைய பயணத்தை தொடங்கி நாங்கள் கீழே இறங்கி வந்துக்கின்னு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாதையில் இருக்கிற ஒர்க்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு முடிஞ்சிச்சுன்னு சொல்லலாம். கடந்த வருடம் நான் வரும்போது பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு எல்லாமே பெண்டிங்கில் இருந்தது. பாதி பாதி ஒர்க்கு எல்லாம் பெண்டிங்கில் இருந்தது. அதாவது இது மொத்தம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு இதுவாக போட்டிருப்பாங்க. ஒரு ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு நெட்டு, அதாவது அந்த பழைய கரடு முரடான கல்லு முள்ளும்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா அந்த பாதை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஸ்டெப்பு கொஞ்சம் பிளெயினு, அப்புறம் நாலு ஸ்டெப்பு டவுனு, அது போல் இருக்கும். இன்னும் ஒரு அந்த பாதை பார்த்தீங்கன்னா மொத்தமே ஸ்டெப்ஸாக இருக்கும். நம்ம எதில் நமக்கு வசதியோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம இறங்கி வர மாதிரி தான் அவங்க பண்ணியிருக்காங்க. ஒரு சில இடத்துல ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் தான் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நெட்டாக இருக்கும், அதை பாருங்க, ஃபுல்லாகவே ஃப்ளாட் தான். இதுக்கு முன்னே அந்த கல்லுக்கு இடையில அந்த ஜெயிண்ட் பசை வைப்போம் பார்த்தீங்களா, அதெல்லாம் இதுக்கு முன்னே எம்டியா இருந்தது. அதாவது சின்ன குழந்தைகள் வரும்போது அவங்களுடைய கால் உள்ள போற அளவுக்கு பார்த்தீங்கன்னா இருந்தது. இப்போ மொத்த ஒர்க்கையும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபினிஷ் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால இப்போ நமக்கு எந்த ஒரு சிரமமும் இல்லாம நம்ம பயணத்தை நம்ம மேற்கொள்ளத்துக்கு வசதியா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை இதோட முடிக்கிறேன். ஏன்னா நாங்கள் கீழே வந்துட்டோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நாங்கள் கிளம்பி பம்பையிலேருந்து நாங்கள் பஸ் ஏறி நிலக்கல் நாங்கள் போனோம். அங்கே தான் எங்களுடைய பஸ்ஸு பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிக்கின்னு இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்தா இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். சப்போஸ் அவங்களும் sabarimala போன பயன், அதாவது அந்த அனுபவம் அவங்களுக்கும் ஏற்படும் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இதன் பிறகு வர வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு தேவைன்னா அந்த பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் பட்டனை அழுத்திக்கங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோலாம் உங்களுக்கு கரெக்டாக நோட்டிஃபிகேஷனில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், முடிச்சிட்டோம், எங்களுடைய பயணம் முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு பஸ் ஏறத்துக்கோசம் வெயிட் பண்ணிக்கின்னு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை பார்த்தவங்க எல்லாருக்கும் மிக்க நன்றி. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் அழுத்திடுங்க.